திருப்பத்தூர் அருகே சின்ன கல்லுப்பள்ளி அரசு பள்ளியில் குழந்தைகள் தின விழா முன்னிட்டு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சின்ன கல்லுப்பள்ளியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்படுகிறது. இந்த பள்ளியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள் பயின்று வருகின்றனர். மாநிலம் முழுவதும் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் அரசு பள்ளியில் வெகுவாக நடைபெற்றன. இந்நிலையில் சின்ன கல்லுப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் எம் தமிழரசி அவர்களின் வரவேற்பில் திருப்பத்தூர் ரோட்டரி சங்க தலைவர் பி எம் பன்னீர்செல்வம் அவர்களின் தலைமையில் ஸ்டீஃபன், யமுனா பாரதி, சையத் காஜாபீர் ஆகியோர் முன்னிலையில் குழந்தைகள் தின விழா முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர் ரோட்டரி சங்கம் ஸ்ரீ பங்காரு சாய் கணபதி தர்மசாபனம் சார்பில் குழந்தைகள் தின விழா முன்னிட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பயின்று வரும் எண்பது பள்ளி குழந்தைகளுக்கு ரோட்டரி சங்க நிறுவனர் பி சம்பத் அவர்கள் ஸ்வெட்டர் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கினார். மேலும் அவரது முப்பத்தி எட்டாவது திருமண நாளை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். மேலும் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பள்ளி ஆய்வாளர் we Damodaran மற்றும் பில்டர்ஸ் குழுமம் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் ரோட்டரி சங்க செயலாளரும் நல்லாசிரியருமான சி ரவிவர்மன், பொருளாளரும் நல்லாசிரியருமான பி அருண்குமார், சங்க பயிற்றுனர் வி செல்வம், துணைத் தலைவர் என் வெங்கடாச்சலம், நிர்வாக செயலாளர் பி சோமு, சங்க சேவை இயக்குனர் கே எம் டி சுபாஷ், பள்ளி ஆசிரியர் ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பள்ளி சார்பாக மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியாக சம்பத், கவிதா, ஏலகிரி செல்வம் ஆகியோர் நன்றி உரையாற்றினார்.
திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி ரமேஷ்.
பல்வேறு துறையை சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனத்தை சார்ந்தவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். முறையாக தொடர்வதற்கு வரவேற்புரை ஆற்ற வேண்டும். வரவேற்புரை ஆற்றுவதற்காக இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அல்லது ஸ்டீபன் இருவரில் ஏதேனும் ஒருவர் வரவேற்புரை ஆற்றுமாறு அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
சங்கத்தின் சார்பாக நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று கல்லுப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் திருப்பத்தூர் ரோட்டரி சங்கத்தின் சார்பாகவும் மங்காடு சாய் கணபதி தர்ம ஸ்தாபனம் சார்பாகவும் ஸ்வெட்டர் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது. அவ்விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு திருப்பத்தூர் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் பன்னீர் அவர்களை கேட்டுக்கொண்டு, அவர் அவருக்கு திருப்பத்தூர் ரோட்டரி சங்கத்தின் மரபுப்படி காலர் அணிவித்தல் நிகழ்வு.
ரோட்டரி சங்க தலைவர் அவர்களே, உறுப்பினர் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே மற்றும் உறுப்பினர் அவர்களே, ஊர் பொதுமக்களே, என்னுடன் பணியாற்றும் ஆசிரியர் பெருமக்களே, இன்று குழந்தைகள் திருவிழா கொண்டாட இருக்கும் என் பள்ளி அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம் பள்ளியில் ஸ்ரீ ஸ்ரீ சாய் தர் சாய் நிறுவன தர்மகர்த்தா நிறுவனத்தின் அவர்கள் நம்முடைய பள்ளியின் முன்னாள் மாணவர் சொல்லலாம். இதே ஊரை சார்ந்தவர், நம் பள்ளியின் மீது மிக்க அன்பு கொண்டவர். பள்ளினாவே நம்ம பள்ளிக்கு நிறைய செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறவர். நிறைய நம்ம நம்ம பள்ளிக்காக நிறைய இதுவரை நிறைய செய்திருக்கிறாரு. இப்போ குழந்தைகள் திருவிழா முன்னிட்டு நம் பள்ளிக்கு அனைத்து மாணவர்களுக்கும் ஸ்வெட்டர், எல்லா மாணவர்களுக்கும், நம் பள்ளியில் பயிலக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் ஸ்வெட்டர் அன்பளிப்பாக கொடுக்கிறார். நம் பள்ளியின் சார்பாக இங்கு நம் பள்ளிக்கு வருகை தந்துள்ள அனைவரையும், நம் பள்ளிக்கு வருகை தந்துள்ள திரு டிஐ சார் அவர்களையும் சிறப்பு விருந்தினராக வந்து அமர்ந்துள்ளார். உங்கள் அனைவரின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
கணினியை பாரு கண்ணால, கணிதம் போடும் தன்னால. குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அது குழந்தைகள் நாள் விழா அப்படின்னு தான் நீங்க சொல்லணும். என்ன பேரு?
குழந்தைகள் நாள் விழா. இப்போ உங்க DO sir இங்க வந்திருக்கார், பள்ளிக்கல்வி ஆய்வாளர் அவரு தாமோதரன் அவர்கள், இந்த மண்ணின் மைந்தர். அதே போல ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இன்னும் தொடர்ந்து நம்ம யாதகிரி செல்வம் சார் அப்படின்னு வரிசை பட்டியல். ஆனா படிச்ச பள்ளிக்கூடத்துக்கு யாரும் பல பேர் போயிருக்க மாட்டாங்க. அப்படியே போனாலும் ஐ நான் படிச்ச பள்ளிக்கூடத்துக்கு கை நீட்டி சொல்லுவாங்க. படித்த பள்ளிக்கூடத்துக்கே வந்து மாணவர்களுக்கு குளிர்ல நடுங்கக்கூடாது. ஆமா, மயிலை பார்த்த உடனே ஒரு கடையில வல்லர் போர்வை கொடுத்தது போல இன்னைக்கு சொட்டர் கொடுக்குறாரு. ஆமா, உண்மையிலே நினைச்சு பாருங்க. உண்மையிலே அவருக்காக ஒரு பலமா கை தட்டலாமா சம்பத்துக்கு? ஆமா, தாய் தந்தையை நினைக்காத நேரத்துல அவர் நினைக்கிறார் பாருங்க. ஒரு முறை நம்முடைய சமூக சேவகர், அன்னையே நீ கருவுற்றதால் ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருப்பாய், நீ கருணை ஊற்றதால் ஒரு கோடி பிள்ளைகளை பெற்றெடுத்தாய் அப்படின்னு சொல்லி தெரேசா பற்றி நடிகர் பார்த்திபன் கவிதை எழுதினார். உங்களை பார்த்த உடனே தான் பெற்ற குழந்தை போல ரோட்டரி சங்கம், நம்ம DO sir Sampath, இவங்கெல்லாம் உங்க வாத்தியாருங்க, உங்க மேல அவ்வளவு கருணை வச்சிருக்காங்க. ஆனா பேசுறதுக்கு நேரம் இல்லை, ஆனா நிறைய நேரம் பேசலாம். ஆனா தொடர்ந்து உங்க DO sir தலைமை உரையும் வாழ்த்து ஆ தலைமை உரை ஆற்றுமாறு நம்முடைய ரோட்டரி சங்கத்தினுடைய பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை உரை ஆற்றி அதன் பின்பு DO sir வாழ்த்துரை வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். திருப்பத்தூர் ரோட்டரி சங்கம் மற்றும் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கணபதி தர்மசாலா இணைந்து நடத்தும் சொட்டர் மற்றும் கல்வி உபகரணம் த வருகை கல்வி உபகரணம் வழங்கும் இந்த சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்க எங்கள் ரொட்டேரியன் நண்பர் பாசத்துக்குரிய நண்பர் டி ஏ தாமோ சார் அவர்கள் மற்றும் எங்களோடு வழிகாட்டியாக இருக்கும் எங்கள் எங்கள் அண்ணன் செல்வண்ணன் சார், சங்கர் சார், இன்று திருமண நாள் கொண்டாடும் கொடைவள்ளல் எங்கள் எம் வெங்கடேசன் சார், மாவட்ட மண்டல செயலாளர் we Bharathi sir, Kirubakaran அவர்கள் மற்றும் பா பாச பா சிவராஜ் சார் அவர்கள், சுபாஷ் கே எம் பி சுபாஷ் மற்றும் ஆஞ்சி சார், ஆனந்த் சார், புகழேந்தி மற்றும் செல்வராஜ் சார், சார் சார் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் சம்பத் சார், டீச்சர்ஸ், மாணவ செல்வங்களுக்கும் அனைவருக்கும் வருக வரவேற்கின்று நம் சம்பத் சார் வந்து ஒரு ஒரு போன வாரம் தான் எங்களுக்கு சொல்லியிருந்தாரு, ஒரு ஒரு எங்கள் சொந்த பள்ளிக்கு வந்து ஒரு ஸ்வெட்டர் கொடுக்குறங்க, அது ரோட்டரி கிளப் மூலமா வந்து கொடுக்கணும்னு ரொம்ப பெருமைப்படுறேன்னாரு. கண்டிப்பாக சார் அன்றைக்கே சொன்னேன், நாங்களும் வந்து அது கண்டிப்பாக அந்த ப்ரோக்ராம் செஞ்சு தரோங்க. நேற்று வந்து அவர் பிரம்மாண்டமான ஒரு திருமண நாள், முப்பத்தெட்டாவது ஆண்டு திருமண நாள் கொண்டாடினாரு. உண்மையிலேயே நாங்கெல்லாம் பா சிவராஜ் சார் சொன்ன நாங்கள் திருமணத்தை காண முடியல, ஆனால் இன்னைக்கு வந்து சிறப்பான திருமணத்தை நாங்கள் காணக்கூடிய வகையில் வந்து ஏராளமான ஒரு இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல வந்து அந்த திருமணத்தை காணத்துக்கு வாய்ப்பளித்தாரு. உண்மையிலேயே அந்த திருமணம் வந்து அவர் நேரில் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. எங்க ரொட்டியா இருந்து யார் பார்த்தா ஒரு நாற்பது பேர் கலந்துக்கிறாங்க, அது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரி இன்று வந்து இன்னைக்கு க- கள்ளிப்பள்ளியில் வந்து நம்ம அந்த கல்வி உபகரணங்கள் வந்து நம்ம வெங்கடேசன் வந்து சொன்ன உடனே கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும்னாரு. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆய்வாளர் தாமோதரன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
பிறந்து சிறந்த மனிதருக்கிடையே சிறந்தே பிறந்த மேடை வீட்டிற்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய நண்பகல் வணக்கத்தை உரித்தாக்கி இந்த நல்லதொரு விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திருப்பத்தூர் ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, அதே போன்று ரோட்டரி சங்கத்தினுடைய தூண்களாக விளங்கிக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய செல்வனன் அவர்களே, செல் பாரதி சார் அவர்களே, கிருபால் சார் அவர்களே, சுபாஷ் அவர் ஐயா அவர்களே, ஆஞ்சி ஐயா அவர்களே, இங்கே மேடையில் விட்டிருக்கும் அத்தனை பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, இந்த விழாவிற்கு மிக முத்தாய்ப்பாக விதையிட்ட நம்முடைய இந்த பத்திரிகை நண்பர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒருவர் நண்பர்கள் வணக்கத்தை உருவாக்கி, இன்னைக்கு என்ன தினப்பா? ஏன் குழந்தைகள் தினமா கொண்டாடுறோம்? நேரு நேரு பிறந்த நாளுக்காக கொண்டாடுறோம். ஓகே, உங்க குழந்தைகள் தினம் உங்க வீட்டுல கொண்டாடுறீங்களே இல்லையோ தெரியல, ஆனா இங்க வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து பதினான்கு வகையான நலத்திட்டங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு புத்தகம் வாங்கியிருப்பீங்க, மூன்று டேர்ம் புக் கொடுத்தாங்களா? எயித்து தவிர இதெல்லாம் மூணு டேர்ம் புக்கு, நாலு செட்டு யூனிஃபார்மு, ஷூவு எல்லாமே வந்துருக்கும்ல, கிரையான், வண்ண பென்சில், புவியியல் வரைபடம், ஜாமெண்ட்ரி பாக்ஸு எல்லாம் வந்ததா? ஆனா சொட்டர் மட்டும் மலை பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு மட்டும் வழங்கப்படும். அதை மக்கள் மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கக்கூடிய இந்த சொட்டர் வந்து மரியாதைக்குரிய சம்பத் ஐயா அவர்கள் இந்த பகுதி மாணவர்களுக்கு வழங்குவதற்கு மனமுவந்து வருகை தந்து செஞ்சிருக்காங்க. உண்மையாக பாராட்டுக்கள். ஏன்னா மலைப்பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு வின்டர் அல்ல வின்டர், அதாவது அந்த அந்த நான்கு மாதங்கள் மிக கடுமையா இருக்கும் அந்த பிள்ளைகளுக்கு. அதே போல இந்த சின்ன கல்லுப்பள்ளி மாணவர்கள் கண்மணிகளுக்கு மிக சிறந்த ஒரு இதை கொடுத்திருக்காங்க, பாராட்டுக்கள். அதை விட எழுது பொருட்கள் நம்முடைய ரோட்டரி சங்கம் அது சார்பாக மரியாதைக்குரிய வெங்கடேசன் சார் வந்து உங்களுக்கு ஒரு பவுச், எல்லா குழந்தைகளும் ஒரு பவுச்சஸ் கொடுக்குறாங்க. அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதெல்லாம் அற்புதமா பயன்படுத்திக் கொள்ளணும். மாணவ கண்மணிகள் சொன்னாங்க, உங்க டீச்சர் கேட்ட பதினஞ்சு பேர் வந்து ரொம்ப கற்றலில் பின்தங்கி இருக்கிறதா உங்க டீச்சர் எச்எம் வருத்தப்பட்டாங்க. அத்தனை மாணவர்களும் நீ நல்லா சரளமா படிக்கணும், தமிழ் இங்கிலீஷ் சரளமா படிக்கணும். அது அதே போல கணிதத்துல கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் இதெல்லாம் செய்யணும். ஓகேவா? செய்வீங்களா?
பள்ளிக்கு நிறைய பேர் வர்றது இல்லையா? நிறைய பேர் லீவ், நாற்பது பேர், நீங்க முப்பத்தேழு பேர் தான் ஒன் டு ஃபிஃப்த் இருக்கீங்க. ந- அடிக்கடிக்கு லீவ் போடுறீங்க, நிறைய பிள்ளைங்க லீவ் போடுறதா நான் பார்த்தேன், இப்போதெல்லாம் பார்த்தேன். அதே மாதிரி ஆறு டு எட்டு மாணவர்களும் உங்களோட கற்றல் அறிவுகள் ரொம்ப பின்தங்கி இருக்குது. ஆசிரியர்கள் சிறந்த ஆசிரியர்கள், அதை பயன்படுத்தி மாணவ கண்மணிகள் நல்லா படிக்கணும். அதே போல ஆசிரியர்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஏன்னா பெற்றோர்களை காட்டிலும் மாணவ கண்மணிகள் நம்மிடம் தான். ஏன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல சற்று ஏறக்குறைய பத்து மணி நேரம் அவன் தூங்குறதுக்கு போயிடுது. காலையில ஒன்று எட்டு மணிக்கு வந்துட்டானா ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நம்ம கிட்ட தான் இருக்கான். பெற்றோர்கள் நீங்க தான் இரண்டாவது பெற்றோர்கள். ஆகவே இந்த மாணவ கண்மணிகளை நீங்க தான் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தலைமை ஆசிரியர் முன்னமே இந்த பள்ளிக்கு இது ரெண்டாவது ஃபங்க்ஷன் நினைக்கிறேன். சிவனருள் சார் கலெக்டரா இருக்கும்போது அந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்த மாதிரி ஞாபகம் இருக்கு எனக்கு. அப்போ நல்ல ஸ்ட்ரென்த் இருந்தது. இப்போ கொஞ்சம் ஏன்னா இப்போ அருகாமையில பள்ளிகள் கொஞ்சம் அதிகமான பள்ளிகள் இருக்கிறதுனால கொஞ்சம் வசதி வாய்ந்தவங்கெல்லாம் வெளியே போயிடுறாங்க. இங்க மாணவர்கள் எவ்வளவு மாணவர்கள் இருக்கீங்க, இந்த மாணவர்கள் நீங்க எல்லாம் நல்லா படிச்சு இந்த சம்பத் சார் போல இந்த பள்ளிக்கு மீண்டும் நீங்க எல்லாம் பெரியவங்களாகி இந்த சமுதாயத்திற்கும் இந்த பள்ளிக்கும் நீங்க எல்லாம் சேவை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக இந்த நிக- நிகழ்வினை மிக சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய பேராசிரியர் சிவராஜ் ஐயா அவர்களை நான் உண்மையாவே இந்த இடத்துல அவையில சொல்ல மறந்துட்டேன், மன்னிக்கணும். ஏன்னா அந்த ஐயா அவர்கள் அவர் வந்து ஒரு பொக்கிஷம். ஏன்னா நீங்க ஒரு ஆயிரம் புத்தகத்தை படிச்சாலும் கூட அந்த அளவுக்கு உங்களுடைய கருத்து சொ- கருத்து செறிவுகள்லாம் உங்களுக்கு வராது. அது போல பல்லாயிரம் புத்தகத்தை கூட ஒரு நடமாடும் நூலகம் ஐயா அவர்கள் உங்களுக்கு வருகை தந்தது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அவருக்கும் வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய பள்ளி ஆய்வாளர் அவர்களுக்கு நெஞ்சு நிறைந்த நன்றி. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? வளையுமா? வளையாது. ஆனா பன்னீர்செல்வம் வளையும்ன்றார். சிந்திக்கக்கூடிய திறன் அவர்கிட்ட இருக்குது. எப்படி சிந்திக்கிறேன்? ஐந்து ரூபாயில் வளையாதது ஐம்பது ரூபாயில் வளையும் சார் பாரதி பாக்குறாரு அங்க. அப்படிதான் உண்மை. அஞ்சு ரூபாய் முடியாது, ஐம்பது ரூபாய் முடியுன்றார். சிந்தனை புதுசா இருக்கணும், கற்பனை புதுசா இருக்கணும். இப்படி சிந்திப்பதற்கும் கற்பனைக்கும் பில்டர்ஸ் குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினர் சுரேஷ் வந்திருக்கார். ஏன்னா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட இருக்கு. பொருளாதாரத்தை நம்மளால பணத்தை வாங்கினா பொட்டியில் வச்சுக்கோங்க. ஆனா பணத்தை வாங்கினா நாலு பேருக்கு உதவுற மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்களை வாழ வைத்த ஒரே ஒரு மாபெரும் ஒப்பற்ற தலைவர் சுரேஷ் அவர்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வாழ வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கிருபாவும் அங்க ஏழை செல்வம் பாக்குறான். ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பத்தை வாழைப்பாடியில வாழ வைத்த நான் பார்த்த வகையில ஒரு நபர் சுரேஷ் அவர்கள், பில்டர்ஸ் குழுமத்தினுடைய உறுப்பினர் தலைவர், அதே போல சோமு குழுமத்தினுடைய தலைவர் ஐயா சுரேஷ் அவர்களை வாழ்த்துறை ஓரிரு நிமிடங்கள் வழங்குமாறு வேண்டுகிறேன்.
அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர் சான்றோருக்கும் இந்த இனிய நாளில் இந்த இனிய நேரத்தில் பெரிய வணக்கங்களை உரித்தாக்கிறேன். நாளைய தமிழகம், நாளைய இந்தியா, நாளைய உலகத்தின் முன்னாடி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்தவங்க அத்தனை பேர்களுக்கும் நன்றி, நன்றி. உண்மையில பார்க்க போனா நேரு ஆசைப்பட்டு நே- ஒரு ஒரு நேரு பெற்றெடுத்த இந்த தமிழ இந்த இந்தியாவே இவ்வளவு பெரிய வளர்ச்சியை கண்டிருக்குது அப்படின்னா இங்க உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரும் நாளைய நேருவா மிளர போறீங்க. நாளைய இந்த இந்தியாவும் இந்த தமிழ்நாடும் உங்க கையில் தான் இருக்கு. இங்க எத்தனையோ வந்து விஞ்ஞானிகள் உட்கார்ந்துட்டு இருக்கலாம், எத்தனையோ வந்து சயின்டிஸ்ட் உட்கார்ந்துருக்கலாம். உங்க அத்தனை பேரையும் இந்த குழந்தைகள் தின நாளில் வாழ்த்துவது எனக்கு எல்லையில்லாத சந்தோஷத்தை தருகிறது. எல்லாரும் மற்ற ஊர்களுக்கோ இல்ல மற்ற விஷயங்களுக்கோ க- கருத்தில் கொள்ளும் இந்த இனிய இந்த நாள்ல குழந்தைகள் மேல கருத்தில் கொண்ட சம்பத் ஐயா அவர்களுக்கு நன்றியும். ஆஹ், குழந்தைகள் உங்களை இந்த நவம்பர் பதினாலு நேரு பிறந்த இந்த நாளில் வாழ்த்துவதில் எல்லையில்லாத மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி, நன்றி, thank you.
மகிழ்ச்சி. பாரதியிலிருந்து சம்பத் வரையும் அங்க முஜிபுர் ரஹ்மான் வரையும் அமர்ந்து கேட்கக்கூடிய நிகழ்ச்சியை பார்க்கும்போது உங்களை வாழ வைத்த தெய்வமாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். அர்ப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி. உலகத்துல எல்லா ஒரு பிரதமர் இன்னொரு பிரதமரை உருவாக்க முடியாது, ஒரு முதலமைச்சர் இன்னொரு முதலமைச்சரை உருவாக்க முடியாது, ஒரு விவசாயி இன்னொரு விவசாயி உருவாக்க முடியாது. ஆனால் ஒரு ஆசிரியர் நினைத்தால் விவசாயியாக உருவாக்கலாம், முதலமைச்சராக உருவாக்கலாம், டாக்டராக உருவாக்கலாம், ஏன் பாரத பிரதமராகவே உருவாக்கலாம், ஏன் குடியரசுத் தலைவரே உருவாக்கலாம். இதுக்கு ஆசிரியர் தான் மிக முக்கிய காரணம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன்னா உலகத்தில் மிகப்பெரிய புனிதமான தொழில் ஆசிரியர். ஸ்டீவன் சிரிக்கிறார், எங்க வாத்தியாரை பத்தி பேச நான் பேச மேச பேசுவாங்க. Teacher always student. வாத்தியார் தினந்தோறும் படிச்சுட்டு வராங்க. அதனால வாத்தியார் தொழில் புனிதமான தொழில். உலகத்தில் புனிதமான தொழில் மூன்று தொழில். ஒன்று ஆசிரியர் தொழில், இன்னொன்று மருத்துவ தொழில், இன்னொன்று காவல்துறை தொழில். இந்த மூணு புனிதமான தொழில் சேவை செய்யக்கூடிய தொழில். அதே போல ரோட்டரி சங்கம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக சேவை செய்து கொண்டே இருக்காங்க. அது என்னன்னு எனக்கே புரியல. பல பேர் ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் சேவை செய்வாங்க, மாதத்துக்கு ஒரு நாள் சேவை. திருப்பத்தூர் ரோட்டரி சங்கத்தை நான் பார்க்க கண்ணுற்று பார்க்கிறேன், மணி நேரத்துக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே பெருமையா இருக்கு. நினைச்சு பாருங்க, எல்லாரும் ஒண்ணா சேர முடியுமா? உங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா? மாணவர்கள் வளர்ச்சியில, மக்கள் வளர்ச்சியில, அதுவும் உதவு உள்ளங்கள் சார்பாக பல நிகழ்ச்சிகள் செய்யறாங்க. உண்மையிலேயே ரொம்ப பாராட்டுறேன். ஆனா ஏப்ரல் கடைசியா தான் வழங்கணும். இருந்தாலும் முன்கூட்டி ஏப்ரல் வழங்கிவிட்டு பின்பு நலத்திட்ட உதவிகளை செய்யலாம் என்று நாங்கள் கருதியுள்ளோம். ஏப்ரலை வழங்குவதற்காக சம்பத் அவர்கள் மேடைக்கு வருமாறு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். உறுப்பினர் உண்மையிலே பாராட்டு சொல்லுங்க.
மற்றும் அனைத்து ரோட்டரி சங்க உறுப்பினர்களுக்கும் மற்றும் என் அமைப்பின் தலைவர் திரு சுரேஷ், திரு முகேஷ் முஜிபாய் அவர்களுக்கும், ஊராட்சி மன்ற தலைவர் திரு ரஞ்சித் அவர்களுக்கும், வார்டு மெம்பர் நாராயணன் அவர்களுக்கும் என்னுடைய இனிய வரப்பினை ஏற்று வந்திருக்கிற அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நான் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்ததனால் என்னால் முடிந்த ஒரு சில விஷயங்களை என்னால் முடிந்த அளவு இந்த பள்ளி மாணவர்களுக்கு வருட வருடம் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய தாய் தந்தை ஆசீர்வாதங்களுடன் இனியும் என் வாழ்நாள் முழுவதும் என்னால் முடிந்த இந்த பள்ளிக்காக தேவையானதை ஏற்று செய்து கொடுப்பேன் என்ற உறுதியோடு செய்தும் கொண்டிருக்கிறேன். என் நிறைய சொல்லணுன்னாக்கா உங்கள் பெரியவரோட எல்லாருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவைப்படுது, எங்கள் குடும்பத்துக்கு தேவைப்படுது. அதனால் உங்கள் ஆசீர்வாதத்தோடு நான் இந்த இந்த தொடர்ந்து செய்ய உங்கள் அனைவருடைய வாழ்த்துக்களும் வேண்டி வணங்கி மற்றும் இந்த குழந்தைகளுக்கு இந்த இனிய குழந்தைகள் தின விழா வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவர் உங்களுக்கு மட்டும் தான் செய்யறாரா? பொதுமக்களுக்கு நிறைய செஞ்சிருக்காரு. ஏன் என் கல்யாண மண்டபம் திறப்பு விழாவில் ஒரு சிலையை, அது மிக முக்கியம். ஆனா கல்யாண மண்டபம் திறப்பு விழா ரோட்டரி சங்க அத்தனை பொறுப்பாளர்கள் சொல்றேன், கார்த்திகை எட்டு இருபத்தி நாலு பதினொன்னு திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு திறப்பு விழா நடைபெற உள்ளது. அனைத்து உள்ளங்களும் வருகை தருமாறு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அப்படி செய்யக்கூடிய அன்பரை நீங்க சாதாரண ஒரு கைத்தட்டு தட்டிட்டு பாராட்டக்கூடாது. இதை விட இன்னும் அதிகமா செய்யணும் சொல்லி ஒரு மூணு கைத்தட்டி எழுந்து நின்று கைத்தட்டு போகலாம். எழுந்து நின்று கைத்தட்டுங்க அவருக்கு. அதனால சம்பத் ஐயா அவர்கள் இந்த பாராட்டை ஏற்றுக்கொண்டு மாணவ செல்வங்களுக்கு உட்காரலாம், உட்காரலாம், மகிழ்ச்சியா இருக்கு. இங்கே தொடர்ந்து சார்பாக, ஆசிரியர் சார்பாக, ரோட்டு சங்கத்தின் சார்பாக, பாரதி தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நாங்கள் அவரை மனமாற வாழ்த்துகிறோம்.
கொடுத்த சம்பத் சார் அவர்களுக்கும், நேற்றைய திருமண நாள் கொண்டாடிய சம்பத் சார் அவர்களுக்கும், இன்றைய திருமண நாள் கொண்டாடும் வெங்கடேசன் சார் அவர்களுக்கும், திருப்பத்தூர் ரோட்டரி சங்க தலைவர் அவர்களுக்கும், எங்களுடைய ஆசான் சிவராஜ் சார் அவர்களுக்கும், எங்களோடு வந்திருக்கின்ற ரோட்டரி சங்க அஹ், நண்பர்கள் Bharathi sir, Anand sir, Shankar sir, Pugazhendhi sir, Selvaraj sir, சிறப்பு விருந்தினராக நாம் நம்ம எல்லாம் வந்து க- கௌரவப்படுத்திய தாமோதரன் சார் மற்றும் அஹ், எங்களுடைய பக்கத்தில் கல்வி நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் கிருபாகரன் சார், மாவட்ட தேமுதிகவுடைய தலைவர் ஆஞ்சி சார், சுபாஷ் சார், உங்கள் அனைவருக்கும் இந்த பள்ளியின் சார்பாகவும், இந்த ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும், பள்ளி தலைமை ஆசிரியர் சார்பாகவும், ஆசிரியர் பெருமக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சிறப்புரை நிகழ்த்திய நமது திருப்பத்தூர் ரோட்டரி சங்கத்தின் மாண்புமிகு உறுப்பினர் பி ஐ தாமோதரன் அவர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறையினுடைய பி ஐ தாமோதரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது தலைவர் மூலம். அதற்கு அடுத்ததாக நேற்றைய தினம் திருமண நாளை கொண்டாடிய திருப்பத்தூர் ரோட்டரி சங்கத்தின் சேர்ந்த சம்பத் மற்றும் மஞ்சளா தம்பதியினருக்கும் மண்ணின் மைந்தர் சம்பத் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் மூலம் சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக இன்று திருமண நாளை கொண்டாடும் திருப்பத்தூரினுடைய இது தொழிலதிபர் மற்றும் கொடைவள்ளல் எம் வெங்கடேசன் மற்றும் சங்கீதா தம்பதியினருக்கு திருப்பத்தூர் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.